1 லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் வைரப்பதக்கம் இலவசம். முதலீடு செய்த பணத்தில் வாரந்தோறும் 6% வருமானம். முதலீடு செய்த பணத்தை ஒரே வருடத்தில் 500 மடங்கு பெருக்க முடியுமா? தற்போது அதிர்ச்சியில் உறைந்த மும்பை மாநகரம். நடந்தது என்ன? உண்மையை தெரிந்து கொள்ள இறுதி வரை காணுங்கள். 2024 பிப்ரவரி மாதத்தில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் வேகமாக வளர்ந்து வந்த நகைக்கடை நிறுவனமான டாரஸ் ஜுவல்லரி பலவிதமான விளம்பரங்களை வெளியிட்டது. அதன்படி தங்கத்தில் முதலீடு செய்தால் ஒரே வருடத்தில் 50% வருமானம் வரும் என்றும், வெள்ளியில் முதலீடு செய்தால் கிட்டத்தட்ட 100% வருமானம் வரும் என்றும், அமெரிக்க வைர நகையில் முதலீடு செய்தால் ஒரே வருடத்தில் முதலீடு 520 மடங்கு வளரும் என்று விளம்பரப்படுத்தினர். மேலும் இதனுடன் MLM பாணியில் ஒரு கூடுதலான திட்டத்தை அறிவித்தனர். இதன்படி புதிய வாடிக்கையாளர்களை சேர்த்துவிடும் முதலீட்டாளர்களுக்கு மேலும் 1% கூடுதல் வட்டி வழங்கப்படும் என்றும் அறிவித்தனர். இதற்கும் மேலாக 1 லட்ச ரூபாய்க்கும் மேல் முதலீடு செய்தால் ஒரு வைர நகை இலவசமாக தருவதாக அறிவித்தனர். முதல் சில மாதங்களுக்கு இவர்கள் சொன்னபடியே முதலீட்டாளர்களுக்கு தர வேண்டிய வட்டியை ஒழுங்காக கொடுத்து வந்தனர். இதனால் மகிழ்ந்து போன மும்பை மக்கள் அதிக வருமானம் பெறுவதற்காக மேலும் தங்கள் சேமித்து வைத்த பணத்தை அதிக அளவில் இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்தனர். இந்நிலையில் டிசம்பர் 25ஆம் தேதிக்கு முன்னரே முதலீடு செய்தால் இன்னும் கூடுதலாக வட்டி தரப்படும் என்றும் அறிவித்தனர். இந்த அறிவிப்பை கேட்டு இன்னும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்ய விரைந்தனர். 2024 டிசம்பர் 30ஆம் தேதி டிசம்பர் 30 முதல் டாரஸ் ஜுவல்லரி நிர்வாகத்தினர் திடீரென்று தலைமறைவாகிவிட்டனர். இதை அறிந்து பெரும் அதிர்ச்சி அடைந்த மும்பை நகர மக்கள் டாரஸ் ஜுவல்லரி கிளைகளை நோக்கி படையெடுத்தனர். அப்போது தாங்கள் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த பொதுமக்கள் காவல்துறையின் உதவியை நாடினர். உடனே களத்தில் இறங்கிய மும்பை காவல்துறை டாரஸ் ஜுவல்லரி நிறுவனத்தின் இயக்குநராக இருந்த டானியா கசட்டோவா என்ற உஸ்பெக் நாட்டு பெண்ணை கைது செய்தது.
தற்போது இந்த மோசடி வழக்கை விசாரிக்க பொருளாதார குற்றப்பிரிவு களத்தில் இறங்கியுள்ளது. இந்த மோசடி வழக்கில் மூளையாக விக்டோரியா கோவலென்கோ, உக்ரைன் நாட்டு தம்பதிகளான ஆர்டெம் ஸ்டாயின் மற்றும் ஒலினா ஸ்டாயின், அலெக்சாண்ட்ரா பிரங்கிஸ்கா ஆகிய 4 பேர் தற்போது தலைமறைவாகியுள்ளனர். இந்த செய்தியை கேட்டு கடுப்பான ஊழியர்கள் கடையின் கிளைகளை அடித்து நொறுக்கினர். மேலும் இந்த மோசடியில் மூளையாக செயல்பட்ட மற்றவர்களை பற்றியும் விசாரணை நடந்து வருகிறது. தமிழ்நாட்டு ஊடகங்களில் இதுவரை வெளிவராத இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள லைக் பட்டனை கட்டாயம் அழுத்துங்கள். நீங்கள் லைக் பட்டனை அழுத்தினால்தான் மேலும் பல பயனுள்ள தகவல்களை உங்களுடன் பகிர்வதற்கு எனக்கு இன்னும் ஊக்கமளிப்பதாக இருக்கும். தமிழக சேனல்களில் வெளிவராத அரசியல், வணிகம், வரலாறு மற்றும் உளவியல் செய்திகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள்.